வந்தவாசியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நடைபெற்ற பி எல் ஏ டூ ஆலோசனை கூட்டத்தில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் உள்ளிட்டவர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட முன்னேற்றக் கழக கிளை செயலாளர்கள் B L A two, B L C மற்றும் பிடிஏ ஆகியோரின் ஆலோசனை கூட்டம் நகர செயலாளர் அ தயாளன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் T T Radha, B L A two தொகுதி பொறுப்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகராட்சி சேர்மன் எஸ் ஜலால் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் சிறப்புரையாற்றி மற்றும் கட்சிப்பணி ஆற்றுவது குறித்து ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சியில் கிளைக்கழக செயலாளர்கள், வட்ட பிரதிநிதிகள், இளைஞரணியினர், மாணவரணியினர், மகளிர் அணி மற்றும் அனைத்து அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நகர மன்ற உறுப்பினர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் நகர வர்த்தக அணி அமைப்பாளர் ஆயில் ஆஜா நன்றி உரையாற்றினார்.
நம்முடைய அரசு திட்டங்களை நேரடியாக மக்களிடம் எடுத்துரைத்து வாக்குகளை சேகரிக்க வேண்டும். இந்த தேர்தல் நம்மளுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து பாசிச பாஜக அரசு எப்படியாவது தமிழ்நாட்டை வேரூன்றலாம், கால் விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதி அண்ணன் உதயநிதி இருக்கிற வரை தமிழ்நாட்டில் அவர்களுடைய பாசம் நிலைக்காது. ஆகவே வந்திருக்கின்ற B L two, B L C, B A நீங்கள் அனைவரும் இந்த பொறுப்பை உணர்ந்து இன்றையிலிருந்தே நீங்கள் களத்தில் இறங்கி தேர்தல் பணி ஆற்றிட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்று கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க கூட சுத்தி சண்டை போட்டுருக்காங்க. நீ விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிற, நீ ரோட்லேயே சண்டை போடுறான் நீங்க பாத்தீங்கன்னா. ஆனா திமுக மனசுல வச்சுக்குவான், மறைமுகமா பேசுவான். இந்த இயக்கத்துக்காக என்னை காமிச்சு கொடுக்குறாங்க திமுக. தான் இறப்பாக இருந்தாலும் சரி, வாழ்வாக இருந்தாலும் சரி, உயிர் உள்ளவரை திராவிட கருப்பு சிவப்பு தான் வேணும் என்று நினைக்கிறவங்க திமுக. இப்போ இப்ப நான் நான் வந்தா நல்லா இருந்தா இங்க அம்பேத்கர் ஜனநாயக இருக்கிறவர்கள் பரவாயில்ல நினைக்கலாம். ஒவ்வொரு தொண்டரும் அடிப்படை தொண்டர் என்ன செய்யணும்? இந்த இயக்கம், இந்த இயக்கத்திலே தமிழகத்தில் ஆள் கொண்டிருக்கிற முதலமைச்சர் தளபதியுடைய மகன் தளபதி ஆளுநர் என்ற உணர்வு தான் நம்ம இருக்க வேண்டும்.